கிருஷ்ணகிரியில் அ. தி. மு. க. உண்ணாவிரத போராட்டம். மா விவசாயிகளின் கோரிக்கைக்கு தீர்வு காணாத திமுக அரசை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம். K P Munusamy, Thambidurai M P பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட மா விவசாயிகளின் கோரிக்கைக்கு தீர்வு காணாத திமுக அரசை கண்டித்து கிருஷ்ணகிரியில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். பச்சை துண்டு அணிந்து கே பி முனுசாமி, தம்பிதுரை ஆகியோர் போராட்டத்தில் பங்கேற்றனர். இந்த ஆண்டு மாங்காய் மற்றும் மாம்பழத்தின் விலையில் கடும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாலும் மாம்பழக்கூழ் தயாரிக்க மாம்பழங்களை கொள்முதல் செய்வதில் பெரும் பின்னடைவு இருப்பதாலும் கிருஷ்ணகிரி மாவட்ட மா விவசாயிகள் பெரிதும் துன்பத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். தங்களுக்கு ஏற்பட்டுள்ள நஷ்டத்தை சரிக்கட்ட வேண்டும் என்று திமுக அரசுக்கு மனு அளித்தும் இதுவரை முறையான நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. மற்ற கோரிக்கைகளை தீர்ப்பதற்கும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் இதுவரை எந்த தீர்வும் எட்டப்படவில்லை என கிருஷ்ணகிரி மாவட்டம் தமிழகம் முழுவதும் மா பயிரிட்டுள்ள விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்து வைக்க திமுக அரசை வலியுறுத்தி அதிமுக சார்பில் கிருஷ்ணகிரியில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை எதிரே அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, கொள்கை பரப்பு செயலாளர் மு தம்பிதுரை ஆகியோர் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர்கள் கே அசோக்குமார், பாலகிருஷ்ண ரெட்டி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய உண்ணாவிரத போராட்டம் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது. போராட்டத்தில் மாம்பழத்திற்கு கொள்முதல் விலையாக கிலோவுக்கு ரூபாய் பதிமூன்று வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் முப்பதாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும், மாங்கூழ் ஜிஎஸ்டி வரியை பனிரெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் உள்ளிட்ட விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. மேலும் மா விவசாயிகளின் பிரச்சனைகளை தீர்க்க முன்வராத தமிழக அரசையும் கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கட்சியின் பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.